ஹாய் மக்களே, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் ஹஸ்பண்டும் ஒன்றாவே டியூட்டிக்கு கிளம்பிட்டோம். அவங்க என்னையும் கொண்டு போய் கடையில் விட்டுட்டு அப்படியே அவங்களும் லாட்ரி விற்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கூடயே வந்துட்டேன். இன்றைக்கி காலையில் பாருங்கள் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கிளைமேட்டுங்க, நல்ல வெயில். ஆனால் வெயில் எவ்வளோ இருந்தாலும் குளிர் வந்து அப்படியே தான் இருக்குது. இந்த பாதையில் தான் நேற்றுக்கு நான் போகும்போது மந்தியை பார்த்தேன். ஸோ இந்த லெஃப்ட் சைடில் உள்ள மரத்தில் தான் நின்றுட்டு இருந்துச்சு, நான் அங்கே தான் பார்த்தேன். இந்த கேப்பு தாங்க கொஞ்சம் பயமான ஒரு இடம். ஏன்னா இந்த இடத்துல வந்து காடு மாதிரி இருக்கா, அதனால. இப்போ அப்படியே டேம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் போய் கடையை திறந்து இன்றைக்கி குயிக்காகவே வந்துட்டேன். பாருங்கள், எந்த கடையுமே திறக்கல. ரொம்பனா ரொம்ப குயிக்காக வந்துட்டேன். நீ நடந்து போக வேண்டாம், நான் நான் என் கூடயே வந்துரு, வண்டியிலே போயிடலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் அவங்க கூடயே வந்துட்டேன். என்னையும் இறக்கி விட்டு அவங்களும் போயிட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து வெளியில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்ல குளிர், சொட்டு வேறு எடுக்காமல் வந்துட்டேன், மறந்துட்டு வந்துட்டேன். மஃப்ளர் மட்டும்தான் இருக்குது. யாராவது வந்தாங்கன்னா கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் கூப்பிட்டு பிள்ளைங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து அக்கா உங்கள் கடையில் இருக்க திங்ஸ் எல்லாம் எங்களுக்கு கொரியர் பண்ணி விடுங்க, நாங்கள் கொரியர் சார்ஜெல்லாம் நாங்களே பார்த்துக்குறோம் அந்த மாதிரி சொல்கிறீங்க. எனக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ கொரியர் பண்ணணும் அப்படின்னா கொரியர் ஆஃபீஸ் கூட நான் அங்கேருந்து மூணார் தான் போகணும். இருபத்தேழு கிலோமீட்டர் தள்ளி அங்கே போய் தான் நான் வந்து கொரியர் பண்ணணும். ஸோ இந்த கொரியர் பண்ணுற விஷயத்தை பற்றி, ஆன்லைனில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி எனக்கு யாருன்னா தெரிஞ்சு உங்களுக்கு இதை பற்றி தெரியும் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு அதை பற்றி அந்த அளவுக்குலாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. இதுதான் நம்ம கடையில் வச்சுருக்க குட்டி பிள்ளையார்.
பிள்ளையாருக்கு மட்டும் எங்கேயாவது பூ கிடச்சிச்சின்னா கொண்டாந்து அவருக்கு மட்டும் வச்சிருவேன். டெய்லி அவருக்கு பத்தி எல்லாம் காமிச்சிருவேன். அப்படியே ஒவ்வொரு திங்ஸாக டஸ்ட் அடிச்சுட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. நேற்றுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணேன். நேற்றுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் இருந்துச்சு. நம்ம கடையில் திங்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால தான் பிஸ்னஸும் கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கடை வந்து ஃபுல் ஆக்கணும். நம்மக்கிட்ட eucalyptus oil, ஜா பெயின் ரிலீஃப் ஆயில் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குங்க. ஆனால் அந்த ஆன்லைனில் சேல் பண்ணுறத பற்றி தான் தெரியலை. இன்றைக்கி பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரில. பரவாயில்ல, இன்றைக்கி சண்டே ஒரு மாதிரி கெஸ்ட்டு இறங்குவாங்க, டூரிஸ்ட் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் எடுத்து வச்சிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களை.